தென்காசியில கூலி தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் எட்டு சிறார்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாணவன் சக மாணவனை தாக்குவது தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் இதுபோல ஒரு சம்பவம் அரங்கேறியது. எட்டாம் வகுப்பு மாணவனை கொலை செய்த வழக்கில் ஆறாம் வகுப்பு மாணவனை போலீசார் கைது செய்து அந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிறார்கள் கொடூர குற்றச் செயலில் ஈடுபடுவது குறித்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
எல்லார் கையிலையும் செல்போன் இருப்பதனால செல்போனில் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் போன்ற கேம்கள், சுட்டுத் தள்ளுவது, குண்டு வைப்பது, தகர்ப்பது போன்ற இந்த செய் இந்த விளையாட்டுகளை பார்த்து பார்த்து மாணவர்களுடைய உள்ளத்தில் வன்மங்கள் பரவுகின்றது. இதனால் இன்றைக்கு கொலை செய்கிற அளவுக்கு இந்த மாணவர்கள் துணிந்திருக்கிறார்கள்.
கார்ட்டூன் வந்து அதிகமாக பார்க்குறாங்க. அதில் வந்து பிள்ளைங்க வந்து எப்படி அம்மா அப்பாட்ட பொய் சொல்லணும், கிளாஸை எப்படி கட் அடிக்கணும், ஹோம் ஒர்க் எப்படி செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது கதைகள் தான் அந்த அதில் வருது. ஆனால் பிள்ளைங்க அதை பார்த்து ரொம்ப கெட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஃபோனில் வந்து கேம் விளாடுறாங்க. அந்த கேமில் அடி, கொல்லு, குத்து அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு கேட்டு அந்த பிள்ளைங்க மைண்டில் அதுவே ஒரு இதாக மாறிடுது. அது அவங்க வெளியிலையும் அதை பயன்படுத்துகிறாங்க. அது.
ஆசிரியர் பெரம்பெடுக்கும் போது வந்து போலீஸால் பெரம்பெடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதனால் பெற்றோர்கள் கவனத்தில் கொண்டு டிவியோ ஃபோனையோ அதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு அவங்க கூட சேர்ந்து விளையாடுறது, பாரம்பரியமான விளையாட்டு சொல்லிக் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வன்முறைகள்லாம் கொஞ்சம் கம்மியாகும்.
வீட்டில் குழந்தைகள் பள்ளி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்கிறத முதல்ல கவனிக்கணும். வாத்தியார் என்ன சொன்னார், என்ன படிக்க சொன்னார், சாப்பாடை கொடுத்துருக்காங்களா, அதை நல்லபடியாக படிச்சீங்களா, ஸ்கூலில் வந்து டிசிப்ளினாக இருந்தீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அன்னைக்கு அன்னைக்குள்ளே என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத தாய் தகப்பனார் ரெண்டு பேரும் கேட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு சரி நமக்கு ஒரு ஆதரவு வீட்டில் இருக்குது அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும்.
வருங்காலங்களில் மாணவர்களுக்கு பாடங்களை நடத்துவதற்கு கூட எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. இதற்கு மாணவர்களை கண்டிப்பதற்கும் எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. நானெல்லாம் நாற்பது ஆண்டு கால ஆசிரியர் பணி செய்திருக்கின்றேன். நான் மூன்று தலைமுறை பார்த்திருக்கின்றேன். இப்போதுடைய தலைமுறைகள் வன்முறை கலமா தலைமுறையாக உருவாகிறார்கள். இதற்கு அரசாங்கம் உடனடியாக மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினரை கொண்டு ஒரு அற்புதமான கவுன்சிலிங்கை வரும் கல்வியாண்டு துவக்கத்திலே ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆசிரியர்களுடைய எங்களுடைய வேண்டுகோள்.
இதில் இன்று அந்த மாணவ செல்வங்களை வெளியே கொண்டு வர வேண்டுமென்றால் பெற்றோர்கள் அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூற வேண்டும். பள்ளிகளிலும் சரி மற்றும் பொது இடங்களிலும் சரி நல்ல வாசிப்பு திறனை கொண்டு வர வேண்டும். உடற்பயிற்சியை அவர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். விளையாட்டில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். முன்னாலெல்லாம் விடுமுறை காலங்களில் நாம் உற்றார் உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று நண்பர்களோடும் உறவினர்களோடும் இரவு பகல் பாராது விளையாடி கொண்டிருப்போம். இதையெல்லாம் நாம் ஊக்கப்படுத்த வேண்டும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.